தர்மபுரி மக்களின் கனிவான கவனத்திற்கு, சென்னை, காஞ்சிபுரம், சேலம் மற்றும் விழுப்புரத்தில் மக்கள் பேராதரவோடு சக்கப்போடு போட்ட பூர்விகா அப்ளையன்சஸ் வரும் ஜனவரி பதினொன்றாம் தேதி தர்மபுரியை வந்து சேரும். Laptop, T V, fridge, washing machine, mixie, grinder, gas stove, tawa போன்ற வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் திறப்பு விழா சலுகைகளோடு அள்ளி செல்லுங்கள்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு நாலு நாளைக்கு முன்னாடியே இந்த விஷயத்தை பற்றி வந்துட்டு நான் பேசியிருக்கணும். என்ன அப்படின்னா, அருணாச்சலினுடைய பார்டர் ஏரியாவில் நம்மளுடைய அரசாங்கம் வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஹைவே வந்துட்டு போட போகிறாங்க. ஒரு பெரிய ஹைவே எல்ஏசிக்கு பேரலாக வந்துட்டு இருக்க போகுது நண்பர்களே. எப்படி வந்து நம்மளுடைய இந்திய சினிமாவில் பாகுபலி, ஆர்ஆர்ஆர் போன்ற பிரம்மாண்டமான திரைப்படங்கள் வந்துட்டு இருக்குதோ, அதே மாதிரி நம்மளுடைய அரசாங்கமும் வந்து நிறைய பிரம்மாண்டமான திட்டங்களை கையில் வச்சிருக்கிறாங்க. ஒரு சில திட்டங்களை செயல்படுத்தி வந்துட்டு இருக்கிறாங்க, ஒரு சில திட்டங்களை செயல்படுத்த போகிறாங்க. இந்த ஃப்ரான்டியர் ஹைவே திட்டம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் துவங்கப்படலை. இப்போ தான் பிட்டிங்க்கு வந்துட்டு இன்விடேஷன் வந்து கவர்மெண்ட் வந்து விடுத்திருக்கிறாங்க. ஸோ பிட்டிங்கில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க வந்து இந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு கனவு திட்டமாக வந்துட்டு பார்க்கப்படுகிறது பார்டர் டிஃபென்ஸை பொறுத்த வரைக்கும். ஏன் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, தவாங்லேருந்து அருணாச்சல் பிரதேச பொறுத்த வரைக்கும் வந்துட்டு நான் சொல்கிறேன், தவாங்லேருந்து இந்த சைடு மியான்மர் எல்லை வரைக்கும் வெஸ்ட்லேருந்து ஈஸ்ட் கம்ப்ளீட்டாக பார்டரை ஒட்டி பேரலாக வந்துட்டு இந்த ஹைவே வந்து போகுது நண்பர்களே. இதனுடைய டோட்டல் காஸ்ட், இந்த ப்ராஜெக்டினுடைய டோட்டல் காஸ்ட் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி ஏழாயிரம் கோடி. அதில் ஃபஸ்ட்டு ஸ்ட்ரெச் ஒரு நூற்றி இருபத்தி ஒரு கிலோமீட்டர் வந்துட்டு இப்போ கன்ஸ்ட்ரக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் வந்து திட்டத்தை துவங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த நூற்றி இருபத்தி ஒரு கிலோமீட்டருக்கு மட்டுமே எவ்வளோ செலவாகும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இரநூறு கோடி. அதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த நூற்றி இருபத்தி ஒரு கிலோமீட்டரில் பதினேழு கிலோமீட்டர் வந்து பாலங்கள் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த திட்டம் வந்து ரொம்ப ஒரு சவாலான திட்டம். பல பகுதிகளில் லேட்டஸ்ட் டெக்னாலஜி யூஸ் பண்ணி அட்வான்ஸ்டு இன்ஜினியரிங் கான்செப்ட்ஸின் மூலமாகத்தான் வந்து சாலைகள் போட முடியும். ஸோ இந்த ஹைவே மட்டும் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு பார்டரில் ஒரு பெரிய அட்வான்டேஜ் வந்துட்டு கிடைக்கும் அப்படின்னு அப்படின்னு சொல்கிறாங்க. Retired Eastern Army commander Rana Pratap வந்துட்டு என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, எல்ஏசியை ஒட்டி பேரலாக அருணாச்சலில் வந்துட்டு ஒரு ஹைவே வர்றது அப்படின்றது நம்மளுக்கு மிகப்பெரிய அட்வான்டேஜ் வந்துட்டு கொடுக்கும். ஒரு சில பகுதிகளில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சீனாவை விட நம்ம ரொம்ப அட்வான்டேஜான ஒரு சுச்சுவேஷனில் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் சொல்கிறாரு. ஸோ ஹைவேயோட ஒரு எண்டுலேருந்து இன்னொரு எண்டுக்கு ரொம்ப வேகமாக வந்துட்டு போகலாம். ஒரு பகுதியிலேருந்து இன்னொரு பகுதிக்கு படைகளை வந்து ஈஸியாக வந்து மொபிலைஸ் பண்ணலாம். இதில் இன்னொரு ஒரு சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஏற்கனவே அருணாச்சல் பிரதேஷ்குள்ளே வந்துட்டு டிரான்ஸ் அருணாச்சல் ஹைவே அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒன்று போகுது நண்பர்களே. அந்த ஹைவேவையும் இந்த ஹைவேவையும் வந்துட்டு லிங்க் பண்ண போகிறாங்க. ஸோ ஸ்டேட்டுக்குள்ளே இருந்தும் பார்டர் ஏரியாவுக்கு ஈஸியாக வந்துட்டு போக முடியும். இது வந்து நம்மளுடைய பார்டர் டிஃபென்ஸை மட்டும் வந்துட்டு இம்ப்ரூவ் பண்ண போகிறது கிடையாது, பார்டர் டூரிசத்தையும் வந்துட்டு இம்ப்ரூவ் பண்ணும் அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லையோரம் வசிக்கக்கூடிய மக்களுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கை தரம் வந்துட்டு உயரும். ஏற்கனவே என்ன பெரிய பிரச்சனை அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அருணாச்சல் மாதிரியான ஸ்டேட்ஸில் ரிமோட்டாக இருக்கக்கூடிய எல்லையோரம் இருக்கக்கூடிய மக்கள் வந்து மைக்ரேஷன் வந்து அவங்க ஊருக்குள்ளே வந்துட்டு போகிறாங்க. ஸோ எல்லையோரம் இருக்கக்கூடிய அந்த கிராமங்கள் வந்து குறைஞ்சி வந்துகிட்டு இருக்கு. ஸோ அந்த கிராமங்கள் வந்து மீண்டும் உயிர் பெறும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க நண்பர்களே. ஸோ இந்த திட்டத்துக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சீனா வந்து ஆரம்ப காலகட்டத்திலேருந்தே அப்போசிஷன் தான் தெரிவித்து வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த திட்டம் வந்து முதல் முறை வந்து யார் இன்ட்ரடியூஸ் பண்ணுறா, அதை வந்து ப்ரொப்போஸ் பண்ணுறா அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அப்போ இருந்த minister of state for home affairs Kiren Rijiju அவர்கள் தான் வந்துட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. அவர் வந்து அவருடைய ஸ்டேட் வந்து அருணாச்சல் பிரதேஷ் தான். ஸோ இந்த ஹைவே வந்துருச்சு அப்படின்னா அருணாச்சல் வந்து அப்படியே டோட்டலாக மாறிடும் அப்படின்னு வந்து அவர் சொல்கிறாரு. ஸோ அந்த திட்டம் வந்து இவ்வளவு நாட்களாக வந்துட்டு பெரிதும் பேசப்படாமல் இப்போ தான் கவர்மெண்ட் வந்து பிட்டிங்க்கு வந்து இன்விடேஷன் வந்துட்டு விட்டுருக்குறாங்க. ஸோ சீனா இதற்கு எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க என்ன அப்படின்றதெல்லாமே வந்துட்டு சென்ஸ் பண்ணி தான் வந்து நம்ம இந்த நடவடிக்கையை வந்துட்டு நம்ம எடுக்கிறோம் நண்பர்களே. ஏன்னா இது வந்ததற்கப்புறம் பார்டர் வந்து டோட்டலாக வந்துட்டு மாறிடும், ஒரு பெரிய டிராஸ்டிக் சேஞ்ச் வந்துட்டு வரும். ஸோ அதனால் எல்லாமே கால்குலேட்டடாக நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து செஞ்சு வந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் சீனா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து இந்த ஹைவே போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான அப்போசிஷன் வந்துட்டு அவங்க பண்ணுறாங்க. ஆனால் சைனா வந்து அருணாச்சல் பார்டரை ஒட்டி அவங்க சைடு வந்து டோட்டலாக பெரிய அளவுக்கு ரோட்வே அண்ட் ரயில்வே வந்துட்டு அவங்க போட்டிருக்கிறாங்க. ரயில் கனெக்டிவிட்டி வந்துட்டு அவங்க பயங்கரமாக வந்துட்டு பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் நம்ம பண்ணுறப்ப மட்டும் வந்துட்டு சீனாவுக்கு அது பயங்கரமான ஒரு கோபத்தை வந்து ஏற்படுத்துது. சரி, இப்போ நான் அடுத்த செய்திக்கு வந்துட்டு நான் வர்றேன். குளோபல் டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவை புகழ்ந்து பேசியிருக்கிறாங்க. அதிசயம் ஆனால் உண்மை. வழக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவை அவங்க பயங்கரமாக விமர்சனம் பண்ணுவாங்க. ஆனால் இந்த முறை என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இந்தியா வந்து பெரிய லெவலுக்கு முன்னேறி வந்துகிட்டு இருக்கிறாங்க. டொமஸ்டிக் சுச்சுவேஷனும் சரி, ஃபாரின் சுச்சுவேஷனும் வந்துட்டு சரி, இந்தியாவுக்கு ரொம்பவே ஃபேவரபுளாக வந்துட்டு இருக்கு. இந்தியாவோட ஃபாரின் பாலிசி வந்துட்டு ரொம்பவே ஸ்ட்ராங்காக வந்துட்டு இருக்கு. இந்தியா கடந்த சில ஆண்டுகளில் அவங்களுடைய எக்கானமிக் டெவலப்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும், சோசியல் கவர்னன்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சிறப்பாக வந்துட்டு செயல்பட்டு இருக்கிறாங்க. எல்லாத்துக்குமே தெரியும், சீனாவினுடைய கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் சைனாவினுடைய ஒரு நியூஸ் பேப்பர் தான் குளோபல் டைம்ஸ். ஆனால் அவங்களே வந்து இந்த விஷயத்தை மறுக்க முடியல. அதாவது இந்தியாவினுடைய economic development and foreign policy எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்றத அவங்களால கூட வந்துட்டு மறுக்க முடியல, அதை வந்து விமர்சனம் பண்ண முடியல. இப்போது இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இன்னும் ஒரு பத்து ஆண்டுகள் கழிச்சு டூ தௌசண்ட் தேர்ட்டிக்கு அப்புறம் இந்தியா பொருளாதாரம் பயங்கரமாக வளர்ந்ததற்கப்புறம் அமெரிக்காவுக்கு இருக்கக்கூடிய ஒரு சாங்ஷன்ஸ் பாலிசி மாதிரி, சீனாவுக்கு இருக்கக்கூடிய ஒரு எக்கானமிக் பவர் மாதிரி இந்தியாவுக்குன்னு தனியாக ஒரு சாங்ஷன்ஸ் பவர் வந்துட்டு வரும். அதாவது நம்மளுக்கு எதிராக யாராவது செயல்படுறாங்களோ, யாராவது செயல்பட்டாங்க அப்படின்னா அவங்க மீது வந்துட்டு நம்ம சாங்ஷன்ஸ் போடலாம், இண்டிவிஜுவல் சாங்ஷன்ஸ் வந்துட்டு நம்ம போடலாம். ஸோ அதனால வந்து நம்மளுக்கு எதிராக செயல்பட்டவங்க பயங்கரமாக பாதிப்படைவாங்க. அமெரிக்கா மாதிரி நம்ம நம்மளால செயல்பட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ வந்து இது வந்து ஒரு ஸ்பெஷல் பவர் தான். பொருளாதாரம் வந்து ரொம்ப பெருக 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 இந்த பவர் வந்துட்டு நம்மளுக்கு கிடைக்கும் நண்பர்களே. சீனாவும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மறைமுகமாக நிறையா நாடுகளை வந்து அவங்களுடைய எக்கானமிக் பவரின் மூலமாக வந்து டேம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படியே வந்து டைரக்ட் பண்ணுறாங்க, இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த லெவலுக்கு வந்துட்டு நம்ம போவோம். ஆனால் நம்ம வந்து சீனா மாதிரி செயல்பட மாட்டோம். இந்த உலகத்தினுடைய நன்மைக்காக எல்லா மக்களும் சிறப்பாக இருக்கணும். ஸோ அதற்கு வந்து இந்தியா வந்து வளரணும். ஸோ கண்டிப்பாக அந்த பாதையை நோக்கி தான் வந்துட்டு நம்ம போயிட்டு இருக்கிறோம். இனிமேல் வரப்போகிற ஆண்டுகள் வந்து ரொம்பவே சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்துட்டு நம்பலாம். முக்கியமாக நம்மளுடைய பொருளாதார வளர்ச்சியினால் யார் பெரிய அளவுக்கு பயனடைவா அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் தான். நிறையா பேர் வந்து மேலே எப்படியே அடுத்தடுத்த லெவலுக்கு வந்துட்டு வருவாங்க. ஸோ அது ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். சரி, அடுத்த முக்கியமான செய்திக்கு வந்துட்டு நான் வர்றேன். இதுவும் சீனா சம்பந்தமான ஒரு செய்தி தான். என்ன அப்படின்னா, இப்போ நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து மூணு முக்கியமான பொருட்களுக்கு ஆன்டி டம்பிங் டியூட்டிஸ் வந்துட்டு போட்டிருக்கிறாங்க. எக்ஸ்ட்ரா வரி வந்துட்டு போட்டிருக்கிறாங்க. சீனாலேருந்து மூணு முக்கியமான பொருட்கள், வீல் லோடர்ஸ், அப்புறம் ஜிப்சம் டைல்ஸ், அப்புறம் வந்து இண்டஸ்ட்ரியல் லேசர் மிஷினரி. ஸோ இது வந்து நம்ம இறக்குமதி பண்ணிட்டு இருக்கிறோம். இதை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சீனா வந்து ரொம்ப மலிவான விலையில இந்தியாவில் டம்ப் பண்ணுறாங்க. ஸோ அதனால இந்தியாவில் இந்த பொருளை தயாரிக்கக்கூடியவங்க பெரிய அளவுக்கு பாதிப்படைஞ்சிருக்கிறாங்க. ஸோ இது வந்து நம்மளுடைய காமர்ஸ் மினிஸ்ட்ரிக்கு தெரிய வந்திருக்கு. அவங்களுடைய investigative wing directorate general of trade remedies அவங்க வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ கவர்மெண்ட் கிட்ட ஒரு பரிந்துரை வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி இந்த மூணு பொருள் பொருட்களுக்கும் ஆன்டி டம்பிங் டியூட்டிஸ் வந்துட்டு போடணும் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரொபோசல் வச்சுருந்தாங்க. இப்போ கவர்மெண்ட் வந்து அதை ஏற்றுக்கிட்டு இந்த டேக்ஸ் எக்ஸ்ட்ரா டேக்ஸ் வந்துட்டு போட போகிறாங்க. நம்மளுடைய செயல்பாடுகள் அனைத்தும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷனுடைய அந்த ரூல்ஸுக்கு உட்பட்டு தான் வந்துட்டு நம்ம செயல்படுறோம். எல்லா கண்ட்ரீஸுமே வந்து இன்னொரு நாட்டிலேருந்து ஒரு பொருள் ரொம்பவே மலிவான விலையில வந்துட்டு அவங்க நாட்டில் வந்து இறக்குமதி செய்யப்படுது அப்படின்னா அதை தடுத்து நிறுத்துவதற்காக இந்த ஆன்டி டம்பிங் டியூட்டிஸ் வந்துட்டு போடுவாங்க. ஸோ அந்தளவுக்கு சீனா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நிறையா பொருட்களை மலிவான விலையில தயாரித்து இன்னமும் நிறையா நாடுகளில் வந்துட்டு அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணி லாபம் பார்த்து தான் வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்மளுடைய பொருளாதாரம் சிறப்பாக வளர்ந்து வந்துட்டு இருந்தாலும் இப்போ நம்மளுக்கும் சீனாவுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த ட்ரேட் டெபிசிட் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, அதாவது இம்போர்ட்டுக்கும் எக்ஸ்போர்ட்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த டிஃபரன்ஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எண்பத்தி மூணு பில்லியன் டாலர் வந்துட்டு இருக்கு. அதாவது நம்ம வந்து சீனாவுக்கு பதினஞ்சு பில்லியன் டாலர் தான் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். ஆனால் சீனாவிலிருந்து நம்ம எவ்வளோ இம்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா தொண்ணூத்தெட்டு பில்லியன் டாலர். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அந்த நிதியாண்டுக்கான டேட்டா. ஸோ இன்னமும் சீனா வந்து அவங்களுடைய எக்ஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் ஸ்லோ ஆனாலும் அதுவே ஒரு பெரிய லெவலில் இருக்குது அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். நீங்கள் பாருங்கள், இப்போ சீனாவினுடைய பொருளாதாரம் வந்து தேக்கம் அடைஞ்சிருக்கு, ஆனாலும் அவங்களுடைய எக்கானமி அப்படின்றது க்ரோ ஆகிட்டு தான் வந்துட்டு இருக்கு. இப்போ சைனீஸ் எக்கானமி ஒரு பெரிய எக்கானமி. ஸோ அவங்க வந்து ஒரு டூ பர்சன்ட் க்ரோ ஆனாலும் அது வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டு தான். ஸோ இப்போ சைனா வந்து six percent seven percent grow ஆனாங்க அப்படின்னா அவங்க நம்ம நாட்டுக்கு ஏற்றுமதி செய்கிறது எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு வந்துட்டு பாருங்க. நூற்றி இருபது பில்லியன் டாலர், நூற்றி நாற்பது பில்லியன் டாலர்னு வந்துட்டு போயிட்டு இருக்கோம். நல்ல வேளை சைனா கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆயிருக்கிறாங்க. நம்ம இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திக்கிட்டு ரொம்ப சிறப்பாக செயல்படணும். சரி, இப்போ இறுதியாக அந்த முக்கியமான செய்தியோட இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன் நண்பர்களே. இப்போ உக்ரைன் ரஷ்யா விஷயத்தை பற்றி நம்ம அவ்வளோவா வந்துட்டு பேசுறது இல்லை. ஆனால் இப்போ என்ன நியூஸ் வந்திருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த ஆண்டு இன்னும் சில மாதங்களுக்கு அப்புறம் இந்த சம்மர்லாம் வந்துட்டு வந்ததற்கு அப்புறம் உக்ரைன் வந்து மேற்கத்திய நாடுகள்கிட்ட இருந்து எஃப் சிக்ஸ்டீன் ரிசீவ் பண்ணுவாங்க அப்படின்ற அந்த செய்தி வந்து வந்திருக்கு. ஸோ அதற்காக உக்ரைன் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, உக்ரைன் ஏர்ஃபோர்ஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எஃப் சிக்ஸ்டீனுக்கான அந்த ஓடுதளத்தை, ஏர் ஸ்ட்ரிப்பை ரெடி பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே உக்ரைன் ஆப்ரேட் பண்ணி வந்துட்டு இருந்ததெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சோவியத் காலத்து ஃபைட்டர் ஜெட்ஸ், ரொம்ப பழைய, ரொம்ப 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 பழைய fighter jet, S U twenty four, S U twenty five, S U twenty seven, MiG twenty nine இந்த ஃபைட்டர் ஜெட்ஸ் தான் வந்துட்டு அவங்க பயன்படுத்தி வந்துட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ முதல் முறையாக ஒரு நவீன ஃபைட்டர் ஜெட்டை, அதாவது எஃப் சிக்ஸ்டீனை பொறுத்த வரைக்கும் அது ஃபோர்த் ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஜெட் தான். உக்ரைன் ரஷ்யா வாரில் அது ஒரு நவீனமான ஒரு ஃபைட்டர் ஜெட்டை தான் வந்துட்டு இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஃபைட்டர் ஜெட்டை உக்ரைன் பயன்படுத்த போகிறாங்க. இது வந்து பேட்டில் டைனமிக்ஸை எந்த அளவுக்கு மாற்றும் அப்படின்றதெல்லாம் வந்துட்டு நம்ம பொறுத்திருந்து தான் வந்துட்டு பார்க்கணும். இந்த எஃப் சிக்ஸ்டீனுக்கு தகுந்த மாதிரி அந்த ஏர் ஸ்ட்ரிப்பை உக்ரைன் வந்து கஸ்டமைஸ் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இன்னமும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நிறைய உக்ரைனியன் பைலட்ஸ் வந்துட்டு நேட்டோவால் பயிற்சி பெற்று வந்துட்டு இருக்காங்க. நேட்டோ வந்து கண்டினியூஸ் ட்ரைனிங் வந்து வழங்கி வந்துட்டு இருக்காங்க, எஃப் சிக்ஸ்டீனை எப்படி ஆப்ரேட் பண்ணுவது, எப்படி அதை வந்து யூஸ் பண்ணுவது அப்படின்னு சொல்லிட்டு. பார்ப்போம், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நிறையா சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்கவிருக்கிறது. எல்லாத்தையுமே வந்து நம்ம தொடர்ச்சியாக வந்துட்டு பார்க்கலாம். சேனலோட இணைஞ்சிருங்க நண்பர்களே. இந்த வீடியோவில் நான் முக்கியமாக சொல்ல வந்த செய்தி என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அருணாச்சல் பார்டர் ஏரியாவில் நம்ம ஒரு பெரிய ஹைவேவை போட போகிறோம். அது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நம்மளுடைய பார்டர் டிஃபென்ஸுக்கு வந்துட்டு கொடுக்க போகுது அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட முக்கியமான விஷயத்தை மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் வந்துட்டு சந்திக்கலாம். அது வரைக்கும் சேனலோட இணைஞ்சிருங்க. ஜெய்ஹிந்த்.